உழைப்பாளியே, படைப்பாளியே, அறிவு ஜீவியே, ஆட்சியின் கட்டிலே, கட்சிகளின் கொடியே, ஓர் உண்மை உரக்க உரைக்கிறேன். இனி தவெக நடிகரின் பரப்புரைக்கு கூட்டம் பல மடங்கு அதிகரிக்கும். மனித திரள் ஆர்ப்பரிக்கும். பிறந்த குழந்தை, மழலையர், நான்கு வயது முதல் பதினேழு வயது வரை உள்ள சிறார்கள், கர்ப்பிணியர், புதுமண தம்பதியர் இப்படி அலையென திரள்வர். என்ன செய்வாய்? மனைவி கணவனை வலிந்து போய் வரும்படி சொல்லுவாள். தாய் மகனை வழி அனுப்புவாள். மகள் தகப்பனையும் தகப்பன் பிள்ளையையும் ஆனந்தம் பொங்க அனுப்பி வைப்பார். ஆள் திரும்பி வந்தால் நல்லது, திரும்பாவிட்டால் அதுவும் மிக நல்லது. அழகனின் வாட்ஸ்அப் உரையாடல் கிடைக்கும். கண்விழி மலரும் காட்சிகள் வாய்க்கும். காலமே, வருந்திய வேதனை நெஞ்சுடன் வலிமிக இதை பதிவிடுகிறேன். மனித உயிர்களின் மதிப்பும் நினைப்பும் இப்படி போய்விட்டதே, நெஞ்சம் பதறுகிறது. நானும் இந்தியன்.